ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே நைட்டு ஒரு 8 மணி இருக்கும். dinner செய்யலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். டின்னருக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சு சாம்பார் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பொரியல் தான் செய்யலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒலை வச்சேன். ஒலை கொதித்ததுமே அரிசி போட்டுட்டேன். அரிசி போடுறதுலேருந்து தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். சரி கொஞ்சம் பேசலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு vlog. இது பார்த்திங்கன்னா பருப்பு கத்திரிக்காய் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்த நாள் சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்கும். அதே மற்ற குழம்பு பருப்பு குழம்புலாம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அந்த டேஸ்ட்டே மாறிடும். இது தக்காளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி மட்டும் லைட்டாக ஓரத்தில் அழுகுன மாதிரி இருந்தது. அதை நான் அந்த ஓரத்தோடு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறதா போட்டுட்டேன். நீங்களா யாராவது இந்த மாதிரி செய்வீங்களான்னு சொல்லுங்கள். எதுக்குங்க வேஸ்ட்டு பண்ணும்? காய்கறிலாம் அவ்வளோ விலைக்கு விற்கிது. தங்கம் கூட வாங்கிடலாம் போல், காய்கறி வாங்க முடிய மாட்டுது. நான் இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட மூடியில் தான் எடுத்து நான் பயன்படுத்துகிறது சமையலுக்கு. அதே ரெசிபி வீடியோ எடுக்கிறதா இருந்தால் அழகாக ஸ்பூனில் எடுத்து நான் போடுறது. மற்றபடி நார்மலாக நான் வீட்டில் சமைக்கிறதா இருந்தால் அப்படியே கண்ணா பின்னான்னு மூடியில் தான் எடுத்து நான் போடுவேன். எல்லா லேடிஸும் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, என்ன மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நீங்களாம் எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் சமைக்க ஆரம்பிப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா கடகட கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவேன். முன்னாடிலாம் நான் வந்து ஃபஸ்ட்டுக்கு மேரேஜ் ஆகிட்டு தனி குடித்தனம் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த அக்கம் பக்கத்தில் லைன் வீட்டில் தான் குடியிருந்தேன். அதுக்கு நிறையா வீடு இல்லை, கொஞ்சம் வீடு. எல்லாம் நாங்கள்லாம் லேடிஸுங்கெல்லாம் ஹஸ்பண்டெல்லாம் வெளியே போன வாட்டி நாங்கள்லாம் வெளியே உட்காந்து பேசுவோம். அப்போ பார்த்திங்கன்னா காலையில் இவர் வேலைக்கு ஒரு 10 மணிக்கு போனதுமே நான் வெளியே போய் உட்கார பேசுகிறதுக்கு உட்கார போயிடுவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பி வர வரைக்குமே, வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் கிச்சனுக்குள்ளேயே வருவேன் சமைக்கிறதுக்கு. கட கட கடகடன்னு சமைச்சு முடிச்சிருவேன். அவரும் கரெக்டாக வந்துடுவார். அவர் போன வாட்டி அகைன் நாங்கள் பேச போகும்போது சொல்லுவாங்க, எப்படி இப்போ தான் உங்கள் வீட்டுக்கார் வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னா அப்போ தான் போய் சமைக்கிறீங்க, அவர் வரத்துக்குள்ளே கரெக்டாக எல்லாம் செஞ்சுறீங்க எப்படின்னு கேட்பாங்க. நான் எப்போவுமே அப்படி தாங்க சுறுசுறுப்பாக செஞ்சுருவேன். செய்யணுன்னா சுறுசுறுப்பாக செஞ்சுருவேன். டைம் பார்த்துருவேன். டைம் பார்த்து எந்த டைமுக்கு செஞ்சு முடிக்கிறோன்றதை பார்த்துருவேன். அது எனக்கு ஒரு ஹேபிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். எனக்கு வெண்டைக்காய் பொரியலில் சாதம் போட்டு சாப்பிட்ணும் அவ்வளோ பிடிக்கும். என் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த வெண்டைக்காய் பொரியல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. சரின்ட்டு நான் கொஞ்சம் எனக்கும் அப்பிக்கும் மட்டும் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுக்கலான்ட்டு இப்போ நான் அந்த பார்க்குறீங்கல்ல அந்த எல்லா வெண்டைக்காவுமே நான் கட் பண்ணல, கொஞ்சம் தான் அதுலேருந்து எடுத்தேன். என் பிள்ளைங்களுக்கு சரி முட்டை வறுத்து கொடுத்துடலாம், வெங்காயம் போடாமல் தான் அதுவும் அவனுங்களுக்கு போட்டு கொடுக்கணும் ஆம்லேட்டு. வெங்காயம் போட்டால் சாப்பிட மாட்டானுங்க.
ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா, இந்த வெண்டைக்காய் பொரியல் என் சின்ன பையன் சாப்பிட்டுட்டு, அம்மா எனக்கு வெண்டைக்காய் பொரியலே கொடுமான்ட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அடடா அப்படின்ட்டு, இனிமேல் நான் உனக்கு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு தரேன், சாப்பிட்றியாமான்னு கேட்டால், சரிம்மா சாப்பிட்றேன் அப்படின்ட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. சாப்பாடு வடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. நான் பருப்பு வந்து பருப்பு மத்தலலாம் கடையிறது இல்லைங்க. அது கடையிறத விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது உடஞ்சிருச்சுங்களா, அதில் வந்து என்ன பண்ணுவேன், இந்த குழிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டியில் தான் பருப்பு கடைஞ்சிட்டு இருந்தேன் கஷ்டப்பட்டு. அப்புறம் ஒரு நாள் திடீர்னு எனக்கு இந்த உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணுறதுல பருப்பு கடைஞ்சா என்னன்னு ஒரு தடவை கடைஞ்சி பார்த்தேன்னா அவ்வளோ சூப்பராக கடையுது பருப்பு. நீங்களாம் யாராவது இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அப்படி செய்யாதவங்களா இருந்தால் ப்ளீஸ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மாங்கலாம் அந்த பருப்பு குழம்பு பருப்பெல்லாம் வெந்துட்டு காய் போட்ட வாட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சமாக மல்லித்தூள் மிளகாத்தூள் போடுவாங்க. ஆனால் இப்போ ஒரே ஒரு சாம்பார் பொடியை மட்டும் போட்டு நம்ம குழம்பு வச்சிடுறோம். நான் இப்போ அப்படி தான் காய் போட்டுட்டு உடனே சாம்பார் பொடி போட்டு அந்தான பக்கம் அடுப்பில் தூக்கி வச்சுட்டு இந்தான வெண்டைக்காய் பொரியலை தாளித்து விட்டுட்டேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை அந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்கணும். ஒரு 3-4 நிமிஷம் வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாரி உப்பு போட்டுகிட்டே வதக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு சும்மா 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கடைசியாக இறக்க போகும்போது 1/4 ஸ்பூனு அந்த ரசப்பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கத்திரிக்காய் அரைவாசி வெந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். ஒரு லெமன் சைஸ் புளியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி இந்த கத்திரிக்காய் அரைவாசி வெந்ததும் ஊற்றி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு பேலன்ஸு வேகிறதும் வேகட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அடுப்பில். இப்போ பார்த்திங்கன்னா குழம்புக்கு தாளிப்பு போட்டுட்ருக்கேன். தாளிக்கும் போது நான் எப்போவுமே கொஞ்சம் வெங்காயமும் போட்டு தாளிப்பேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த பருப்பு குழம்பும் இந்த வெண்டைக்காய் பொரியலும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. என்ன இருந்தாலும் நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நம்ம அம்மாலாம் இந்த பருப்பு குழம்பு வைப்பாங்க, அது அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போலாம் அந்த ருசிலாம் கண்டிப்பாக வராது. இருந்தாலும் ஓகே, ஓரளவுக்கு கொண்டு வந்துடுறோம். முன்னாடி இருந்த காலம்லாம் வேறங்க, அதெல்லாம் வசந்த காலம். இப்போல்லாம் அந்த காலமே வராது. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த கிச்சனோட கோலம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எப்படியாப்பட்ட கிச்சனாக இருந்தாலும் சமையல் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். ஆனால் இதை நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறதில்ல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி வச்சுட்டு தூங்கினா தான் நம்ம நெக்ஸ்ட்டு டே காலையில் வந்தால் நிம்மதியாக வேலை செய்ய முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு vlogல நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.